பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச், உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
திண்டுக்கல் மாவட்டம் நிலக்கோட்டை அருகே எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான அரசு பள்ளியில் இடிந்து விழுந்து அகற்றப்பட்ட கட்டிடம் பத்து மாதங்களாக கட்டப்படாததால் பள்ளி குழந்தைகள் பாடல் பாடி தமிழக முதல்வருக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். நிலக்கோட்டையை அடுத்த அம்மை நாயக்கனூரில் சுமார் எழுபத்தி ஐந்து ஆண்டுகள் பழமையான ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி செயல்பட்டு வருகிறது. இந்த தொடக்கப்பள்ளி தொடர்ந்து ஐந்து ஆண்டுகளுக்கும் மேலாக மாணவர் சேர்க்கையில் மாவட்டத்தில் முதலிடம் வகித்து வருகிறது. இங்கு ஏழை எளிய குடும்பங்களைச் சேர்ந்த நானூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் படித்து வருகின்றனர். இந்நிலையில் சென்ற டிசம்பர் மாதம் பெய்த கனமழை காரணமாக இப்பள்ளியில் நான்கு வகுப்புகள் சேதமடைந்தது. இரவு நேரத்தில் கட்டிடம் பெயர்ந்து விழுந்ததால் அதிர்ஷ்டவசமாக மாணவர்கள் யாரும் காயமடையவில்லை. இதையடுத்து கட்டிட இடிபாடுகள் உடனடியாக அகற்றப்பட்டன. ஆனால் இந்த கட்டிடம் இப்போது வரை கட்டி கொடுக்கப்படவில்லை. இதனால் ஏற்பட்ட இடப்பற்றாக்குறை காரணமாக பல மாணவர்கள் மழை வெயில் என்றும் பாராமல் மரத்தடியில் அமர்ந்து படித்து வருகின்றனர். விரைவில் மழைக்காலம் தொடங்க இருப்பதால் அந்த கட்டிடங்களை விரைந்து கட்டித்தர வேண்டும் என மாணவர்கள் நூதன முறையில் பாடல் பாடி முதல்வருக்கு கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்துள்ளனர். இந்த வீடியோ இப்போது வெளியாகியுள்ளது. எங்க ஏரியாவில் வந்து பேசியவரை சும்மா விடமாட்டேன் என அறைகூவல் விடுத்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவரது ஏரியாவில் பள்ளி கட்டிடமே கட்டப்படாமல் இருப்பதற்கு என்ன நடவடிக்கை எடுப்பார் என அப்பகுதி மக்கள் கேள்வி எழுப்பியுள்ளனர்.